அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் இடமாறுதல் கவுன்சிலிங் அறிவித்தபடி நடத்தாமல் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த டீச்சர்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா கவுன்சிலிங் இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு 17ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில காரணங்கள்னால எம்இஎஸில் வந்து அந்த சரியாக ஒர்க் ஆகிறதுனால 24ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ரீஷெடியூல் விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் சொன்ன டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னுமே ரீஷெடியூல் வந்து கொடுக்கல. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளி ஆசிரியருக்கான இடமாறுதல் கவுன்சிலிங் அரசாணையின்படி நடத்தப்படாமல் திடீரென நடத்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படும். இந்த கவுன்சிலிங்க்கு விண்ணப்பிக்கும் ஆசிரியர்களுக்கு அரசாணை விதிகளின்படி முன்னுரிமை வழங்கப்பட்டு இடமாறுதல் வழங்கப்படும். கால அட்டவணை: இந்த ஆண்டு கல்வியாண்டு துவங்கும் ஜூனிலேயே இடமாறுதல் பணிகளை முடித்தால் மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதில் பிரச்சனைகள் இன்றி தவிர்க்கலாம் என முடிவு செய்து அதற்கான விண்ணப்ப பதிவு பார்த்திங்கன்னா மே 13 துவங்கப்பட்டது. மே 20 முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டு மே 24 இடமாறுதல் கவுன்சிலிங்கை துவங்க முடிவானது. இதற்கான கால அட்டவணை விவரம் அடங்கிய அரசாணை பள்ளிக்கல்வித்துறை குமரகுருபரனால் மே 3 வெளியிடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பார்த்திங்கன்னா 37,358 பேர் வந்து தொடக்க பள்ளிகளில் 26,075 பேரும் மொத்தம் பார்த்திங்கன்னா 63,430 பேர் விண்ணப்பித்தனர். இவர்கள் கல்வியாண்டு துவக்கத்திலேயே இடமாறுதல் பெற்று குடும்பத்துடன் தங்கள் விருப்பமான இடங்களுக்கு இடம்பெயரலாம் என்று காத்திருந்தனர். ஆனால் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் அரசாணை கூறப்பட்ட கால அட்டவணையின்படி கவுன்சிலிங் நடத்த முடியவில்லை, ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான ஒருங்கிணைப்பு இல்லாததாலும் கவுன்சிலிங் தொடர்பான விதிகளில் ஏற்பட்டுள்ள முரண்பாடுகளாலும் ஆசிரியர் சங்கத்தின் பல்வேறு நெருக்கடிகளாலும் இடமாறுதல் கவுன்சிலிங்கை பள்ளிக்கல்வித்துறை திடீரென நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் விதிப்படி இடமாறுதல் பெற வேண்டிய ஆசிரியர்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கல்வி ஆண்டின் துவக்கத்திலேயே பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடு தடுமாறுவது ஆசிரியர்களையும் பெற்றோரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஓராண்டு வந்து நிறைவு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் இயர் கவுன்சிலிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே செய்யலை. அதனால் அதில் ஒரு சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதுக்கடுத்து ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர்களுக்கான அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் PG to HM அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வந்து சொல்லாமலே இருந்தாங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோரிக்கைகள் வச்சதுனால அதுவும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீஷெடியூல் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் சொல்லலை. ரீஷெடியூல் அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.